எல்லோருடைய மனதிலும் எழும் மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், எவ்வளவு தீமைகளை செய்தாலும் கெட்டவர்கள் எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பதுதான். நாம் காணும் பலர் பல்வேறு வகையான அநீதிகளை செய்து செல்வத்தை குவிக்கிறதை பார்க்கிறோம். அவர்கள் மற்றவர்களை துன்பப்படுத்துகிறார்கள். ஆனாலும் அவர்கள் இந்த உலகத்தில் நன்றாக செயல்படுகிறார்கள். நாங்களோ எங்கள் சம்பளத்தை நியாயமாக பெற முயற்சிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய அளவில் எந்த உயர்வும் கிடைக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களை ஊக்குவிக்க மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழிலிருந்து ஐம்பதில் ஒரு உவமையின் மூலம் தேவன் பேசியுள்ளார். மீன்களின் வலை அனைத்து மீன்களையும் பிடிக்கும். ஆனால் மீனவர்கள் நல்ல மீன்களை அல்லது பாத்திரங்களை எடுக்கிறார்கள். கெட்ட மீன்கள் தூக்கி எறியப்படுகின்றன. அதேபோல் தேவன் நமக்காக பரலோகத்தில் ஒரு வெகுமதியை வைத்திருக்கிறார். நீதிமான்களும் துன்மார்க்கர்களும் பிரிக்கப்படுவார்கள். நீதிமான்கள் மட்டுமே கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்ட பரலோக ராஜ்யத்தில் நுழைய முடியும். ஐம்பதாம் வசனத்தில் நாம் மேற்கொண்டு துன்மார்க்கர்களின் நியாய தீர்ப்பை வாசிக்கலாம்.